பாரத தேசத்தின் புகழ்மிக்க ஹஸ்தினாபுரம். அதை ஆளும் சாந்தனு மகாராஜன் ஒரு நாள் நதிக்கரையில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அப்போது பேரழகு பெட்டகமாக கருணை பொங்கும் முகத்துடன் கங்காதேவி அங்கு தோன்றுகிறாள். சாந்தனு பார்த்த நொடியிலேயே அவளை காதலித்து விட்டான். உடனே அவளிடம் தன் விருப்பத்தை தெரிவிக்கிறான். அவளோ அரசர் என்பதற்காக ஒரு நிபந்தனையுடன் சம்மதிக்கிறாள். நான் எப்படி நடந்தாலும் சரி, என்னை ஒருபோதும் நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேள்வி கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் நான் உங்களை விட்டு போய்விடுவேன். காதல் மயக்கத்தில் இருந்த சாந்தனுவும் அவசர அவசரமாக இதற்கு ஒப்புக்கொள்கிறான். விரைவிலேயே கங்கை ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆனால் சாந்தனு அந்த குழந்தையை பார்ப்பதற்குள் கங்காதேவி தன் கைகளால் அந்த குழந்தையை ஆற்றில் மூழ்கடிக்கிறாள். சாந்தனுவின் இதயம் நொறுங்குகிறது. ஆனாலும் அவர் அவளை ஏன் இப்படி செய்தாய் என்று கேள்வி கேட்க முடியவில்லை. கேட்டால் எங்கே அவள் நம்மை விட்டு போய்விடுவாளோ என்ற பயம் அவரை தடுத்தது. அடுத்தடுத்து மகன்கள் பிறந்தார்கள். கங்காதேவியும் ஒவ்வொரு குழந்தையையும் ஆற்றில் மூழ்கடித்துக் கொண்டே இருந்தாள். இப்படியே 7 குழந்தைகள் ஆற்றில் மூழ்கடிக்கப்பட்டார்கள். 8வது மகன் பிறந்தபோது சாந்தனுவால் தாங்க முடியவில்லை. துக்கம் தாழாமல் ஏன் இப்படி நம் குழந்தைகளை சாகடிக்கிறாய் என்று கதறினார். அப்போதுதான் கங்கை தன் உண்மை உருவத்தை வெளிப்படுத்தினாள். நான் ஒரு தேவி. என் பிள்ளைகள் அனைவரும் முற்பிறவியில் செய்த பாவத்தால் மனிதர்களாக பிறந்து துன்பப்பட வேண்டியிருந்தது. அதனால்தான் நான் அவர்களை நீரில் மூழ்கடித்து அந்த சாபத்தில் இருந்து விடுவித்தேன். தன் மனைவியின் செயலின் காரணத்தை அறிந்த சாந்தனு துக்கத்தில் ஆழ்கிறார். அவர்களுக்கு பிறந்த 8வது மகனை சாந்தனு மகாராஜாவிடம் கொடுத்து கங்காதேவி அவரை விட்டு பிரிந்து செல்கிறாள். அவள் விட்டு சென்ற 8வது மகன்தான் தேவவிரதன். இவர்தான் பின்னாளில் பீஷ்ம பிதாமகனாக புகழப்பெற்றான். மகாபாரத கதையோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.